கால் இன்னும் வரலையா இல்ல சார் இன்னும் வரல சே அஞ்சரி டேய் இப்போ எங்க தான்டா இருக்க டேய் நான் டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கேன்டா என்னோட கஷ்ட நான் தெரியாம இந்த ரூட்ல வந்து தொலைஞ்சிட்டேன் டேய் இன்னும் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு 4 நிமிஷம் தான்டா இருக்கு அந்த பைத்தியக்கார வர புலம்பி தள்ளிட்டே இருக்கான் ஐயோ சார் பத்தி பேசல அண்ணா நான் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் புரோகிராம்க்கு ஒரு நிமிஷம் இல்லடானால உங்க ரெண்டு பேரை பிரிச்சிடுவா பாத்துக்கோங்க டேய் சார் பேசுறத கேட்டல்ல அவரே கொஞ்ச நேரம் காமெடி பண்ணாம மூடிக்கிட்டே இருக்க சொல்லு சார் உங்களை காமெடி பண்ணாம அமைதியா இருக்க சொல்றான்

இது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி ஏ பிக் தேங்க்ஸ் ஃபார் மலோ நமஸ்தி டீம் இன்னும் இருபத்தஞ்சு நாட்கள் தான் பாக்கி இருக்கு அதுக்குள்ள நம்ம அக்கௌண்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடலாம் கோவையில் ஸ்கூல் குழந்தைங்க ஆபத்து இல்லாமல் ரோடு கிராஸ் பண்ண ஏற்பாடு பண்ண மாதிரி கோயில ரோடுகள்ல இருந்து குப்பைகளை அகற்றுவதற்கான முயற்சிகள் எடுத்த மாதிரி அலோ நமஸ்தேக்கு இப்ப இன்னொரு பெருமை கிடைச்சிருக்கு ஹலோ லிசனஸ் திஸ் இஸ் ஹலோ நமஸ்தே வேல் பேக் மாதவ் ப்ரோக்ராம் சூப்பராக இருந்துச்சு ஆ தேங்க்ஸ் தான்

அலோ எஃப்எம் கேட்காம கோவை மக்கள் இருக்கவே மாட்டாங்க அப்படி ஒரு சுச்சுவேஷன் நான் கொண்டு வர நீ வேணா பார்த்துக்கோங்க சார் சார் சும்மா ஒன்றும் சொல்ல சார் சார் இன்னியோட அலோ நமஸ்தே லிங்க் கூட அனுப்பி வைக்கிறேன் பாருங்க சார் சார் என்னுடைய பசங்க ஜெரியும் மாதவும் கோவையே கலங்கிட்டானுங்க சார் உலகத்தில் எந்த எஃப்எம் ஸ்டேஷன்ல இருந்து ஆஃபர் வந்தாலும் இங்கிறது போக மாட்டானுங்க ஃபியூச்சர் ஆ அவங்களுடைய ஃபியூச்சர் அலோ எஃப்எம் தான் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஓகே சார் சரிங்க சார்

அண்ணன் குட்டன்ல எனக்கும் சம்பளம் கொடுங்க போன மாசம் பாக்கி ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க கொஞ்சம் நீ தள்ளிக்கோ பசங்களா ஒரு தாய் வயத்துல நாம பிறக்கல அவ்வளவுதான் மத்தபடி நீங்க ரெண்டு பேரும் என் தம்பிங்கடா உங்க அப்பாவுக்கு தெரியுமா இது அப்போ வந்துருச்சுல ஸ்பாட் பேமெண்ட் இந்த மாசம் ஸ்பாட் பேமெண்ட் ஏன் சார் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த பத்தாம் தேதி பத்தாயிரம்

பிடிதா வாங்கிக்கங்க ஆனால் போட்டுறாதீங்க ம் மவுன் சைடுமோ ம் ஆ இந்தா ம் ஓகே எனக்கு இல்லையா நீ வாய் மட்டும் சும்மா சிஎம் ஆபீஸ்ல இருந்து கால் வந்துச்சு வர இருபத்தி ஆறாம் தேதி வராராம் இல்லை வேற வேண்டாம் அப்போ நம்மளோட ஃபங்க்ஷன் இல்ல அது வந்து கொஞ்சம் தள்ளி வச்சா என்ன தள்ளி வைக்கிறதா சிஎம்மோட டேட்டை பார்த்து ஒன்றும் நாம இந்த அனிதா பாப்போட ஃபண்ட ரைஸ் பண்ணல அவங்களோட அவைலபிலிட்டி நாம பார்க்கணும்ல சார் நாலு வயசுல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு அதுக்கு ஹார்ட் சர்ஜரி இதுல பப்ளிக் எல்லாருமே நம்ம கூட இருந்தாங்க அது மட்டும் இல்லாம ஹலோ நமஸ்தே ஏற்பாடு பண்ற எட்டாவது மிஷின் இது அதுவும் இல்லாம எங்களோட கிரெடிபிலிட்டியை நாங்க பாத்தாகணும்ல அது மட்டும் இல்ல சார் பப்ளிசிட்டிக்காக நம்ம இந்த கேம்பெயின யூஸ் பண்ண கூடாது இல்லனா எங்களால விடுங்க ஆமா நீங்க ரெண்டு பேரும் பாசா இல்ல நான் பாசா மாத்தி மாத்தி பேசுற பாசா அப்படி யாராவது இருக்காங்களா இங்க அப்படிதான் ஓ இல்லையா பாருங்க சார் ஒரு குழந்தையோட பிரச்சனை

கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க ஹலோ எஃப்எம் ஆ சீவன போய் தொலைட்டோம் நாம 19 தேதி ஃபங்க்ஷன் நடத்துறோம் அது ஹலோ ஆ பேக்கர் பிரியாங்களா ஹோம்மேட் கேக்ஸ் எல்லாம் பண்றது நீங்க தானா ஆமா நான் எங்களுக்கு ஒரு கேக் வேணும் என்ன பண்ணும் அதுக்கு ஆர்டர் பண்ணுங்க சார் விலை ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்புறம் விலைய பத்தி பேசலாம் முதல்ல உங்க கிட்ட என்ன கேக் இருக்குன்னு சொல்லுங்க ரெட் வெல்வெட் இருக்கு சாக்லேட் இருக்கு ஒயிட் ஹெவன் இருக்கு அது கேக் விடுங்க அல்வா பண்ணி கொடுப்பீங்களா அல்வா ஐயோ மொக்க காமெடி பண்ணிட்டீங்க ஓகே நான் இன்னைக்கு வரது கொஞ்சம் லேட் ஆகும் என்னாச்சு நான் தான் சொல்லி இருந்தேன் பொள்ளச்சி போறணும்னு அங்க ஜெரியோட எக்ஸோட கல்யாணம் ஆ ஓகே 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 என் கூட ஜெரிய வரா ஐயோ ஜெரியும் கூட வரானா அங்க போன் கொடு குடுக்குறேன் குடுக்குறேன் என்னடா பேசு ஹலோ பிரியா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா அவனோட எக்ஸ் গার্লフレண்டோட கல்யாணத்துக்கு போறதுக்கு வெக்கமா இதுல வெக்கப்படனே இருக்கு நாங்க எங்க ரிலேஷன்ஷிப்பை நல்ல நோட்ல தான் எண்டிங் பண்ணோம் அதுவும் இல்லாம இப்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ்

காஸ்ட்லியா வாங்கணுமா ஆ நல்ல ஸ்டாண்டர்டா இருக்கணும் நம்ம ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் என்ன எங்க கல்யாணம் எங்க வெளியூருப்பா நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் அதனால தான் ஒன்னு வாங்கிட்டு வர சொல்றேன் இல்ல இல்ல கல்யாணத்துக்கு போறதுக்கு ஃப்ரீயா இருக்குன்னு சொன்ன பிரியாணி சாப்பிடலாம் அதெல்லாம் பாத்துக்கலாம் முதல்ல போய் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வா கிளம்பு போகும்போது ஆ கூப்பிட்டு போறோம் சரி அடே அப்பா எவ்வளவு பெரிய வீடு இவ்வளவு பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரி விட்டுட்டியா நீ அறிவு இருக்கா இந்த வீட்டை புதன்ற பாக்குறேன் அவள வீட்டுக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கலாம்ல அவ திருப்பி நம்ம கிட்ட கேட்டா என்ன இருக்கும் சைலண்டா டயலாக்லாம் பேசாது அனு என்ன மரியா இது gift எல்லாம் நாங்க பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம் பாரு இது இத பாரு முதல்ல அத டிகேட் ஏ அனு ஃபங்க்ஷனுக்கு நேரமா சீக்கிரமா நம்ம ஃபங்க்ஷன் தான கவிடிங்க

இதான் ஜெரி மாதம் எனக்கு கொடுத்த கிப்ட் <music/> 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 <music/>

ஆக்சுவலி ஹலோ எஃப்எம்ல ஃபண்ட் ரைசிங்காக நாங்க ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு குழந்தையோட ஹார்ட் ட்ரான்ஸ்பிளான்டேஷனுக்காக நானே கேட்டிருக்கேன் எஃப்எம்ல அது நீங்க தானா ஆமா அப்புறம் நம்ம சார் கூட கொஞ்சம் ஃபண்ட் கொடுத்து உதவி பண்றதா சொல்லிருக்காரு நீங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்காக ஏதாவது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அது மட்டும் இல்ல நாளைக்கு எங்களோட எஃப்எம்ல உங்க கல்யாணத்தை நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம் அதனால நீங்க எவ்வளவு அதிகமா கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்கோ ஆமா இப்போ நீங்க சொன்ன அந்த பாப்பாக்கு என்ன வயசு நாலு வயசு ஐயோ அப்ப என்னால முடியாது சரி உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுது பிப்டீன் லேக்ஸ் ஐயோ அப்படின்னா எல்லாம் போச்சா அச்சோ கேரண்டி இல்ல நான் தான் சொல்றேன்ல நம்மலாம் நம்மளா ரிட்டர்ன்ஸ் அப்பா தான் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் இங்க பாருங்க இப்போ நான் போட்டு இந்த கோட் பெரிய பிராண்டோடது இதோட விலை என்ன தெரியுமா இது 12000 ரூபீஸ் இந்த பிராண்ட் எங்க ஃபேமிலிக்கும் ஒரு பிசினஸ் டீல் இருக்கு இதோ

இவனெல்லாம் அடிச்சு வேலை சொல்ற அந்த வாயை உடைச்சிடணும்டா இந்த உலகத்துல இருக்கிற எந்த பொண்ணுக்கும் இவனை மாதிரி ஒரு கேவலமான கட்டுற நிலமே வரக்கூடாதுடா காசு இல்லாம கஷ்டப்படுறவனுக்கு கூட என் தங்கச்சியை கட்டி கொடுப்பேன் ஆனா இவனை மாதிரி ஆளு கொடுக்கவே மாட்டேன் கொடுக்க கூடாது இன்னும் கொஞ்ச நேரம் அங்க நின்று இருந்தா போட்டுக்கிற ஜட்டிக்கும் அவள சொல்லிருப்பான் கண்டிப்பா சொல்லிருப்பான் கொஞ்சம் ஏதோ சொல்லிருப்பா கேட்டர் பிரே தப்பு நினைப்பங்க கொஞ்சம் ஏதோ பேசி அதுக்காக வாய் மூடிட்டு அப்படியே போய்ட முடியுமா என்ன அவன் காதுல நல்லா விளட்டும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாறேன்

வழக்கமா நம்மள காதலிச்ச ஒரு பொண்ணு நம்மளோட கேவலமா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்குதுன்னு வச்சுக்கா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல இருக்கும்ல ஆமா ஆஹ் ஓ இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு மூல வளர்ச்சி இல்லாதவனுக்கு அந்த பொண்ணு ஒரு காலம் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன் ஆ கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டேன் எனக்கு இப்போ ஒரு விஷயம் தோணுதுரா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு கண்டிப்பா அவ ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பா உனக்கு அந்த மாதிரி தோணுதா ஆமா தோணுது கரெக்டா சொன்ன தாமஸோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்கோன்னு எனக்கு ப்ரொபோசல் வந்தப்பதான் அனுவ கட்டிங்க சொல்லி நீங்க கேட்டீங்க தாமஸோட பேக்ரவுண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல ஊட்டில நூத்தம்பது ஏக்கர் டீ எஸ்டேட் கொடைக்கானல்ல அதே மாதிரி காஃபி மூணாறுல ஏலக்காய் எஸ்டேட் எப்படி பார்த்தாலும் பெரிய ஆளு ஆனா உண்மையை சொல்லட்டுமா அந்த ஆளு ஃப்ராடு எனக்கா மேல நம்பிக்கை இல்ல எனக்கு உங்க மேலதான் நம்பிக்கை நீ நல்லா கேட்டுக்க நவ் ஆம் வெரி ஹாப்பி ஹம் வாப்பு அந்த கோட்டு போட்டு குரங்கோட கேரக்டர்னால தெரிஞ்சதை நீ உனக்கு ஓகே சொன்னியா இல்ல உன்னோட சொத்து மேல ஆசைப்பட்டு யாராவது உனக்கு கம்பல் பண்ணாங்களா சரி நீ என்ன சொல்ல வர நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு நல்லாவே புரியும் அதனால இப்போ உனக்கு நான் சீரியஸா சொல்றேன் சத்தியமா அந்த உனக்கு செட் ஆக மாட்டா இட்ஸ் நாட் யுவர் பிசினஸ் ஜெரி இட்ஸ் நாட் மை பிசினஸ் ஐ நோ தட் ஆனா அனு நம்ம ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாவே தரணும்ல எனக்கு உன் கேரக்டர் என்ன உன் ஆட்டிடியூட் என்ன நீ யாருன்னு நல்லாவே தெரியும் அந்த அக்கறையில தான் சொல்றேன் நீ ஒரு மோசமான லைஃப்ல இல்ல அதை விட கேவலமான லைஃப்ல மாட்ட போறேன் கொடுமட்டல இத பாக்கும்போது எனக்கு என்ன தோணுது தெரியுமா உன் ஃபேமிலி சேர்ந்து ஆமா வந்திருக்காங்க இது உன்னோட லைஃப் அது உன்ன புடிச்ச உன்னை புரிஞ்சு கூட ஆள் கூட வாழ்ந்தா தான் உன் லைஃப் நல்லா இருக்கும் அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு போற அது ஒண்ணு சேரத்துக்காக தான் என்ன இப்படி உன்னை விட்டுட்டு போக முடியாது அந்த குரங்கு கிட்ட இருந்து எப்படியாவது உன்னை காப்பாத்தி ஆகணும் இதெல்லாம் நான் இம்ப்ரஸ் பண்ணிறதுக்காக நான் பேசல ஆனா நீ எப்படி வந்தா நீ சந்தோஷமா இருக்க டேஸ்ட் நல்லா இருக்குல்ல நல்லா வேக வச்சிருக்கேன் ரோஸ்டும் பண்ண ஆமா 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 இது இன்னும் கொஞ்சம் போய் கேட்டா டேய் அங்கே எப்போ காலி ஆயிடுச்சு என் பிளேட்டில் கை வச்சிடாத கொஞ்சமா எடுத்துக்கிறேன் ஏ நீ சாப்பிடலயா சாப்பிடுவா நல்லா இருக்கா ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்குல்ல ம் அவள் கூட வர சம்மதிச்சாடா யாரு நீ அனுவரத்துக்கு சம்மதிச்சாடா எங்க ஓடா காமெடியெல்லாம் பண்ணாத அவள் வர சம்மதிச்சா அவளை கட்டிக்க போறோம் நீங்க கூப்பிட்டா என்ன காமெடி பட்டதா நடப்பா அவன் என் கூட வர சமுத்துட்டன்னு சொல்றேன் நீங்களா சேர்ந்து உசு பேத்துன்தான் நான் போய் வைக்க பேசலை இப்போ அவன் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டா நாங்க உலக தத்துவத்தை பேசிக்கிட்டிருந்தோம் அத நிசீரசம் எடுத்துக்கிட்டியா உலகத்தத்துவம் உம் உங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளவுதான்டா மரியாதை ஒழுங்காக என் கூட வாங்க நான் போய் அவளை கூட்டு வரணும் அவ்வளோ சொல்லிட்டேன் கொஞ்சம் அங்க பாரு அந்த கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஒரு யூஸும் அது வந்து சொல்லட்டுமா எனக்கு அவங்க மேல சுத்தமா நம்பிக்கையே இல்லை பாட்டி கிஃப்ட் குடுக்கும்போது பாத்து கொடுங்க அப்பவே திறந்து பார்த்து மானத்தை வாங்கிடுறாங்க ஆஹ் வந்துட்டான் நீ நல்லா யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கியா ஆமா ஓ என் மனசுக்கு சரின்னு தோன்றிருக்கானே அப்ப பண்ண போறேன் ஓவரா பேஷ்ட்டவும் அந்த வழியா போய் சீக்கிரம் வாங்க வாடா நாம எவ்ளோ தூக்குறோமா இல்ல இவன் நம்மளும் தூக்கிட்டு போறாளா பார்த்து

நான் இந்த வீடு ஃபுல்லாவே தேடிட்டேன் அனு எங்கேயுமே இல்ல நம்ம போலீஸ் சொல்லிடலாம் ஐயா என்னங்க இப்போ என்ன அசிங்க அசிங்கப்படுத்திட்டா என்ன போற வழியில அப்படியே வீட்ல விட்டு போயிருங்க விட்டுற காதல் கணங்களில் நான் உங்கள் கீர்த்தி இந்த இனிய இரவு வேளையில் அன்பே நான் உன்னை நினைத்து பார்க்கிறேன் இந்த இரவு வேளையில் இந்த சங்கீதம் என்னை கிரங்கடிக்கிறது இந்த இரவை இந்த இசையோடு இனிமையாக கழிப்போம் அம்மா இது என்ன வேலை ஒரு நிமிஷம் இருங்க முதல்ல நாம ரெண்டு பேர் பேச வேண்டியிருக்கு அதுக்கப்புறம் மற்றவங்கக்கிட்ட